Thirukkural அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு. தெரிந்து வினையாடல். குறள் ஐநூற்றி பனிரெண்டு. வாரிப் பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை.
வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை.
மூவா உரை. பொருள் வரும் வழிகளைப் பெருக்கச் செய்து அவற்றால் வளத்தை உண்டாக்கி வரும் இடையூறுகளை ஆய்ந்து நீக்க வல்லவனே செயல் செய்ய வேண்டும். கலைஞர் உரை. வருமானம் வரக்கூடிய வழிகளை விரிவாக்கி வளங்களையும் பெருக்கி இடையூறுகளையும் ஆராய்ந்து நீக்கிட வல்லவனே செயலாற்றும் திறனுடையவன். சாலமன் பாப்பையா உரை. பொருள் வரும் வழியை விரிவாக்கி வந்த பொருளால் மேலும் செல்வத்தை வளர்த்து அப்போது அதனாலும் வரும் இடையூறுகளை ஆராய்ந்து நீக்கக்கூடியவன் பணியாற்றுக.